என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு நல்ல குறி சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா எத்தனை எளிதாகவெல்லாம் எல்லோருக்கும் குறி சொல்வது கிடையாது. இன்று உனக்கு நல்ல குறி உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து வந்திருக்கிறது என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். என் தங்கமே, சில நல்ல விஷயங்களையும் சில நாளில்தான் அம்மாவினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதுவும் இது போன்ற இந்த நல்ல நாளில் என் பிள்ளை போது என் வாக்கினை கேட்டா விட்டாலும் கூட இன்று இரவுலோ அல்லது நாளை விடியலிலோ நீ கேட்கும் பட்சத்தில் உனக்கு இது வரமாக மாறிவிடும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி வெளிப்படையாக சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் ரகசியமாக பூட்டி வைக்கின்ற ஒரு விஷயம், இன்று யாரிடத்திலும் சொல்லாமல் மறைக்கின்ற விஷயம், யாருக்குமே தெரியாது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், இந்த விஷயத்தை பற்றி தான் நான் இன்று உன் தாயானவள் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். அதனால் நீ மட்டுமே இந்த விஷயத்தை தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது நாள் வரையிலும் யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைத்த விஷயம் அல்லவா? இன்று உன் வராகி என்னால் அது மற்றவர்களுக்கு அது தெரிந்துவிடக் கூடாது. இந்த நாளில் என் பிள்ளை நீ உனக்குள் நான் ஒரு விஷயத்தை புகுத்தப் போகின்றேன். என் குழந்தைக்கு மனதில் எப்போதுமே இருக்கின்ற ஒரு தேவையில்லாத விஷயத்தை நான் வெளியில் எடுக்கப் போகின்றேன். இந்த இரண்டும் இன்று உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை உன் வாழ்வில் கொடுக்க போகின்றது. என் தங்கமே, இந்த வராகி சொல்கின்ற ரகசியம் அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோ என்று நீ சிந்திக்காதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் ஒரு விஷயமும் என் குழந்தை யாருக்குமே தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் நிச்சயமாக அம்மா நான் அறிந்த வயதில் செய்த தவறு ஒன்று இருக்கின்றது. அதைதான் இப்போது சொல்கிறாயா என்று நீ கேட்கலாம். ஆனால் நீ அறியாத வயதில் செய்த தவறுதான் இன்று அதே தவறை நீ இப்போது இடையில் செய்து விட்டாய். என்ன தெரியுமா என் குழந்தையே, உனக்கு வேண்டுமானால் அது மிகப்பெரிய விஷயமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாமல் நீ இருந்து விடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் தெய்வம் ஒருபோதும் அதை நினைக்காமலோ தெரியாமலோ இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக தெய்வத்தின் பொறுப்பில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். தெய்வம் உன்னை அன்போடு அன்போடு அரவணைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட தெய்வம் அந்த அரவணைப்பில் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களும் நீ என்னிடத்தில் மறைத்து விடலாம் என்று நினைத்து விடக்கூடாது. நீ வாய் விட்டு என்னிடம் சொன்னால்தானே அம்மா அந்த பிரச்சனைக்கு உனக்கு தீர்வினை கொண்டு வந்து தர முடியும். நீ சொல்லாமல் மறைத்து வைத்தால் என்னையும் நீ ஒதுக்குகின்றாய் என்றுதானே அர்த்தம். என்னையும் நீ நம்பவில்லை என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நிகரித்து விடுபவர்களோ என்று என் குழந்தை நீ பயப்படக்கூடிய கூடாது. நிகரிப்புகளை கண்டு வீழ்ந்து விடக்கூடாது. மனிதர்கள் உன்னை தூக்கி எறிகிறார்கள் என்றால் நிச்சயமாக உன் வராகி அம்மா நான் உன்னை தாங்கி பிடிப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் மீதுள்ள அன்பும் என் மீதுள்ள நம்பிக்கையும் நீ பற்றிக்கொள். வேறு யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி தரப்போவது கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, நீ நீயாக வாழ்க்கையில் ஓரிடத்தில் வாழப்போகின்றாய். இனிமேல் உன்னால் எதுவும் எந்த நிலையிலும் வந்து விடுகிறாய் என்றால் அங்கே நீ விழுவதற்கு முன்பாக சில போலியான முகங்களை நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். அதை புரிய வைத்தும் கொண்டவன் வாழ்க்கையில் தெளிவானதாக இருக்கவும் வைப்பேன். தெரிந்த பிறகு மீண்டும் பழகிதான் தீர்வேன் என்று நிற்பாயானால் நிச்சயமாக அடிபட்டுதான் வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, பிறப்பில் தொடங்கி இறுதி மூச்சு நிறுத்தும் வரை முன் இடையில் வைத்து மறைமுகமாக மறைமுக மனிதன் இறந்து போவது உண்மைதான். சில நேரங்களில் தன்னுடைய மனதால் இறந்து போகின்றான். சில நேரங்களில் தன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களால் இறந்து போகின்றான். சில நேரங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல மாற்றங்களால் இறந்து போகின்றான். சில நேரங்கள் அவன் வாழ்க்கையில் மற்றவர்கள் கொடுக்கின்ற ஏமாற்றங்களால் இறந்து போகின்றான். இப்படி பல மாற்றங்களும் ஏமாற்றங்களும் வாழ்க்கையில் பல முறை அவனுக்கு இறப்பினை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் இந்த ரகசியத்தை நீ உணர்ந்திருப்பாயானால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடப்பது எதுவுமே உனக்கு பெரிதாக தோன்றாது. எல்லாமே நமக்கு சரிதான் என்று தோன்றும். மற்றவர்களின் பார்வையில் என் குழந்தை நீ அப்படி எப்படி இருந்தாலும் அதை பற்றி முதலில் நீ கவலைப்படுவதை நிறுத்திவிடு.
அப்படி வேண்டுமானால் எல்லோரும் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் என்று ஒன்று இல்லாமல் இல்லை. யாராக இருந்தாலும் அவரவர் வாழ்க்கையில் அனுபவிக்காத சூழ்நிலைகள் என்று எதுவுமே இல்லை. என் தங்கமே, ஒவ்வொரு இரவும் நீ உறங்க செல்ல இருக்கும்போது நீ உறங்க செல்வதற்கு முன்பாக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன தெரியுமா என் குழந்தையே, இருப்பதற்கு இடம் இல்லாமல் எத்தனையோ பேர் வீதியில் உறக்கமில்லாமல் வேதனைப்பட்டு உண உறங்குகின்றார்கள். ஆனால் கொடுத்து வைத்தவன் என்பதனை ஒரு முறை நீ சிந்தித்து பார். மாளிகை இல்லை என்றாலும் நிம்மதியாக உறங்குவதற்கு ஒரு இடம், பணம், நகை என்று எதுவுமே இல்லை என்றாலும் அமைதியாக இருப்பதற்கு ஒரு இடம். என் பிள்ளையே, உண்ண உணவு உடுத்த உடை இருக்க வசிப்பிடம் இன்றி எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் கடந்து வரும்போது இவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையை கடந்து வந்து கொடுத்து வைத்திருக்கிறேன் என்று நீ ஒரு நிமிடம் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை ஒருபோதும் நான் உன்னிடத்தில் மறுக்கவில்லை. பணம் என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும். ஆனால் பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் நிச்சயமாக ஒரு பொழுதும் உன்னுடைய மரியாதை, உன்னுடைய கௌரவம், உன்னுடைய என் நேர்மை, இந்த மூன்றையும் அந்த பணத்தை வைத்து தலைகீழ் நின்றாலும் வாங்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரை நம்பியும் எந்த காரியத்திலும் இறங்கிவிடக்கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தொடக்கத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை அதிலிருந்து இறக்கி விடுவார்கள். முடிவில் நான் அப்போதே சொன்னேன் அல்லவா என்று சொல்லி அதிலிருந்து தப்பித்து விடுவார்கள். என் தங்க பிள்ளையே, நினைவுகளாக இருந்தாலும் சரி, கடனாலாக இருந்தாலும் சரி, அதிகமாக எதையும் வாழ்க்கையில் சேர்த்து வைத்து கொள்ளாதே. அது உன்னுடைய நிம்மதியை அழை அழித்துவிடும். நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி எண்ணிக்கொண்டு இனி வருங்காலத்தில் நடப்பதை எல்லாவற்றையும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக முன்பு தவறு செய்திருந்தோமானால் இப்போதும் அந்த தவறை நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில வழிகள் காட்டாத பாதைகளை சில வழிகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக காட்டி கொடுத்துவிடும். வாழ்க்கை என்னும் நெடுந்தூர பயணத்தை இந்த வழிகளும் காட்டி கொடுத்துவிடும். வாழ்க்கை என்னும் வழி தடத்தும் வலிக்கிறதே என்று ஒரு நாளும் வழி மாறி போகாதே. வழி மாறி போனால் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மாறி போகும் என்பதையும் எப்போதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான், உன்னுடைய தேவைக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் போட்டு பூட்டி வைக்காமல் உன் தாயானவள் என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உனக்கு என்றுமே நல்ல மருந்தாக இந்த வராகி இருப்பாள் என்பதை புரிந்து கொண்டால் போதும். வாக்கினை நீ கேட்டு கொண்டிருப்பாயானால் நீ இந்த நொடி முதல் புரிந்து கொள்ளலாம் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறது என்று என்பதை. அம்மா இது எப்படி சத் சத்தியம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? நான் உன் வராகி உன் வாழ்க்கையில் முன்னால் தோன்றி உன் கண் முன்னால் தோன்றியிருப்பேன். நான் இப்போது உன்னோடு பேசிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த நொடி உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். உன் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, உன் தாயானவள் எல்லாம் நீ கண்களை காணும் போதெல்லாம் ஒரு விஷயம் உனக்கு புரிய வேண்டும் என்பதை நீ நம்பிக்கையோடு இரு. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.